வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெக் விக் ம், ம். வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Vikkals Vikram உடஞ்சு அல்றாரு, எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விக்ரம் அல்றதுக்கான முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் அப்படின்னே சொல்லலாம். எஸ், இந்த வாரத்தோட டாஸ்கில் வெற்றி பெற்ற அஹ், விக்ரம் அண்ட் டீம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் டீம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஸோ இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மரை சூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து சூஸ் பண்ண சொல்கிறாங்க. அப்போ விக்ரம் பேரை வந்து வியானா வந்து சொல்லுவாங்க ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ ஸ்டாப் பண்ணி அவங்கள நீங்கள் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக சூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. விக்ரம்க்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது அந்த இடத்துல. ஏன்னா அவங்க பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணனால தான் வந்து இன்றைக்கி என்ன சொல்கிறது பெஸ்ட் டீம் அப்படின்ற ஒரு பட்டத்தை வாங்கி அவங்க வந்து அடுத்த வார தலை போட்டிக்கு வந்து டேரெக்டாக நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்கள எப்படி ஒஸ்ட்டாக சொல்லலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஸ்டாப் பண்ணி வியானாவை வேற ஒருத்தரை வந்து சூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம். செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒஸ்ட் பர்ஃபார்மராக திவ்யா அண்ட் then Sandra வந்து சூஸ் பண்ணப்படுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் அவங்க செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பர்டிகுலர் ரெண்டு பேரையும் வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக வெற்றி பெற்ற அணி கேப்டன் Vikkals Vikram, எஸ் நீங்கள் தான் வந்து அவங்கள கண்காணிக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விக்ரம்க்கு வந்து புகழின் உச்சிக்கு போன மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா அவரோட எஃபர்ட் வந்து எப்பயுமே அப்ரிஷியேட் பண்ணும்போது யாருக்காக இருந்தாலும் சரி ஒருத்தவங்களோட அஹ், என்ன சொல்கிறது எஃபர்ட்டை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம் தான் வந்து அவருக்கு ரொம்ப ஹாப்பினஸை கொடுத்துருச்சு. அந்த ஹாப்பினஸ்னால தான் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி அழுறாரு. ஸோ அமிதா இருக்கட்டும், அஹ், சுபியா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும் வந்து கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை இது ஹாப்பி டியர்ஸ் தான். பிக் பாஸ் வந்து அஹ், என்னை ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்கிறப்ப அவங்கள ஸ்டாப் பண்ணி அவங்கள சொல்ல முடியாதுன்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி அஹ், அவர் வந்து அவங்க ரெண்டு பேரை கண்காணிக்கிறதுக்கு என்னை போட்டிருக்காரு. ஸோ அதுவும் வந்து என் நான் எப்படி என்னோடய டீமை வெற்றி பாதைக்கு கொண்டு சென்றனோ அதே மாதிரி அவங்களையும் வந்து கொண்டு செல்லணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயம் பண்ணதப்ப எனக்கு வந்து நான் பண்ணுறது கரெக்டாக தான் போயிட்டுருக்கு அப்படின்றத வந்து நான் புரிஞ்சுக்கிறேன். வெளியே எப்படி போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்போது yes we are going in a right path அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்ற மாதிரி உடஞ்சி அழுதுகிட்டே இதை வந்து கன்வே பண்ணுறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டாக இருக்கும் அப்கமிங் டேஸில் அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ விக்ரம் வந்து இப்போ வாங்கடா, ஏய் யாரா அது, யாரா பூண்டல் தோல்லாம் அங்கே போட்டது, கூப்பிடு ரெண்டு பேரையும் அப்படின்ற மாதிரி உள்ளே போய் சாண்ட்ரா அண்ட் then திவ்யாவை வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி உள்ளே போகிறாரு. ஸோ இந்த மாதிரி டக்குன்னு ஒரு பிரேக் டவுன் ஆகி விக்ரம் அழுந்தோடனே நான் என்னடா அப்படின்னு நினச்சேன். பட் அது வந்து ஹாப்பி டியர்ஸ் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி அந்த கான்வர்சேஷன் எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாரு. பிக் பாஸ் இந்த அளவுக்கு என்ன அஹ், பாராட்டுறாரு, முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னா yes I am going a right path அப்படின்ற மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகி அதை வந்து அஹ், என்ன சொல்கிறது பஸ்ட் அவுட் ஆகி அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணார் ஹாப்பி டியர்ஸா. எஸ், ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.